ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க நம்ம பார்த்துட்டு வர்றது sribhagavatam ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். கேசிவதம் கோபிகாவுக்கு வஸ்திராபரணம் வச்சு நம்ம மாயக்கண்ணன் முடித்தாருன்னு போன பதிவில் பார்த்தோம். கம்சனால் ஏவப்பட்ட கேசி என்னும் அசுரன் கிருஷ்ணனை கொல்லும் எண்ணத்தோடு குதிரை வடிவத்தில் வரான். குழம்புகள் பூமியை இடித்து பிடரி மயிர்களால் மேகங்களை குத்தியும் குதித்தோடும் வேகத்தால் சந்திர சூரிய வழிகளை தாவிக்கொண்டும் பெரு களைப்போடு அங்கிருந்த ஆயர்களை எல்லாம் துரத்தினான் அவன். அது கண்டு எல்லாருமே பயப்படுறாங்க. கிருஷ்ணனை சரணடைந்து தன்னை காத்தருள வேணும்னு. அப்போது கண்ணன் புன்சிரிப்போடு அவர்களை நீங்களாம் பயப்பட வேண்டாம், அதன் பலம் அற்ப பலம் கொண்டது, அது நான் வந்து அதை ஆட்டி வைக்கிறேன், எப்படி அடக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி சும்மா அவன் பலமற்று குதித்த ஆட்டம் காட்டுகிறான் என்று கூறி அவர்களை அமைதியாக பணித்துவிட்டு கேசியை நோக்கி வா என்று அழைத்து அதன் பற்களை உதிர்த்து விடுவதாக கண்ணன் எச்சரிக்கிறான். அப்போது அக்குதிரை வாயை திறந்து கொண்டு கண்ணன் மீது பாய்ந்தது. உடனே கண்ணன் தன் கையை அதன் வாயிலே புகுத்தி மிக பெரியதாக்கினார். கையை அவன் பற்கள் யாவும் உடைக்கப்பட்டன. வாய் இரண்டாக கிழிக்கப்பட்டது. இதை கண்ட ஆயர்கள் மட்டுமின்றி தெய்வர்களும் மகிழ்ச்சியுற்றனர். கேசியின் வாதத்தை விண்ணிலிருந்து மறைந்து பார்த்த நாரதர் வெளிப்பட்டு கண்ணனை துதி செய்தார். பகவானுக்கு இதன் காரணமாகவே கேசவன் என்ற திருப்பெயர் விளங்கட்டும் என்று கூறினார். அடுத்து நடந்து வரும் கம்ச யுத்தத்திற்கு வருவதாக கூறி சென்றார் நாரதமுனி. கிருஷ்ண பலராமர்கள் அரக்கரை கொன்றது, கோவர்த்தன மலையை தூக்கியது, தேவகியின் மகனாக பிறந்தது, யசோதையுடன் வளர்தல் போன்ற செய்திகளை அனைத்தையுமே நாரதன் கம்சனுக்கு கூறுறான். அதை கண்டு வெகுண்டெழுந்தான். பின்னர் சானூரன் முஷ்டிகன் என்ற மன்னர்களோடு ஆலோசித்து கிருஷ்ணனையும் பலராமையும் கொல்வதற்காக ஏற்பாடு செய்கிறான். பிறகு விருஷ்ணகுல நண்பர் அக்ரூரிடம் கோகுலம் சென்று மதுரா நகரில் நடந்துள்ள தனுர் யாகத்துக்கு ராமகிருஷ்ணர்களையும் நந்தகோபரையும் அழைத்து வரும்படியும் அவர்களை உடனே கொல்ல வேண்டும் என அறிவித்து தேரையும் கொடுத்து அவர்களை அனுப்பினான். அக்ரூரர் ஸ்ரீ கிருஷ்ண சரணங்களே கண்டு வணங்கச் செல்வதற்கான வாய்ப்பாக கருதி உடனே புறப்படுறாரு. கம்சன் தன்னை காத்து கொள்வதற்காக செய்வதை அறிந்த அக்ரூரர் இம்முயற்சியில் கம்சன் தோல்வியடைய தான் போகிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறாரு. அக்ரன் வழிநெடுக கிருஷ்ண தியானத்தை வந்து தியானம் பண்ணிக்கிட்டே கோகுலத்தை அடைந்தார். ராமகிருஷ்ணர் இருக்கிறதுக்கு சென்று அவர்களோட திருவடியை வணங்கி தான் வந்த காரணத்தையும் கம்சனோட ஏற்பாடையெல்லாம் சொல்கிறாரு. செய்தி அறிந்த நந்தகோபர் தனுர் யாகத்தை காண மதுரை செல்லத்துக்காக ஆயத்தமாறார். ஆனால் கண்ணன் பிரிந்து செல்வதை ஏற்காத கோபியர்கள் அவர்களால் தடுத்து நிறுத்துறாங்க. கோபியர்கள் தேர் கிளம்பியதும் கண்டு அதனை பின்தொடர்ந்தே சென்றனர். அப்போது கண்ணன் தான் வெகு விரைவில் திரும்பி வருவதாக அன்போடு கூறி அவர்களை சமாதானப்படுத்தினார்.
யமுனையோட ஒரு அதிசயம் பார்க்கலாம். பகவானுடைய தேர் யமுனை கரையில் சிறிது நேரம் நின்றுச்சு. அக்ரூவர் யமுனையில் இறங்கி நீராட சென்றார். அவர் நீரில் மூழ்கிய போது எதிரில் தேரில் அமைந்திருந்த ராம லக்ஷ்மணர்களை கண்டு வியந்தார். மறுபடியும் மூழ்கிட அப்போது அங்கு ஆதிசேஷ பகவானையும் சங்கு சக்கரதாரியும் கண்டு பரமானந்தம் கொண்டு துதி செய்தவாறு மெய்மறந்து நின்றார். அவருக்கு தோற்றமளித்த பகவான் மறந்துவிட அக்ரூரர் அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு ரதத்தில் ஏறி வராரு. அப்போது கிருஷ்ணன் சிரித்து கொண்டே அக்ரூரை நோக்கி என்ன அதிசயம் கண்டவர் போல இருக்கிறேன் விஷமமாக கேட்கிறார். அதற்கு அக்ரூரர் ஜெகத் சொரூபியாக அவரை பார்க்கின்ற தனக்கு வேறு என்ன அதிசயம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். தேரேறி குதிரைகளை ஓட்டி செல்றாரு. அந்தி சாய நேரத்தில் மதுரையை போய் சென்றடைகிறாங்க. கிருஷ்ணர் பலராமர்கள் நந்தகோபர் மற்றும் ஆயர்பாடி மக்களோடு தங்கியிருந்து உபவனத்திலே தங்கிவிட்டு காலையில் நகரத்துக்கு வருவதாக சொல்லி அக்ரூருக்கு விடை கொடுத்து அனுப்புகிறாங்க. மறுநாள் நகரெல்லாம் சுற்றி பார்த்த வழியில் சுதர்மதன் என்ற வண்ணான் எதிர் எதிர்பட அவனிடம் வஸ்திரங்களை தருமாறு கேட்க அவன் மறுக்க அவனை வதம் செய்து வஸ்திரங்களை கோபர்களுக்கு கொடுத்தார். பின்னர் ஒரு வியாபாரி அவரை பணிந்து ஆடை அணிகளால் அவரை அலங்கரித்து மகிழ அவனுக்கு சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்தார் பகவான். பிறகு சுதர்மர் என்ற பூக்காரர் வீட்டுக்கு சென்று அவனுக்கு அனுகிரகம் செய்தார். வழியில் சந்தன கிண்ணத்தோடு ஒரு வக்கரமான பெண்ணை கண்டவர் அவளை பற்றி விசாரித்து சந்தனத்தையே தனக்கு தருமாறு கேட்கிறார். அவ பேர் திருவெக்ரா என்றும் கம்சனின் வேலைக்காரி அப்படின்னு கூறுறா. சந்தனத்தை கம்சனுக்காக தான் நான் எடுத்து செல்றதா கூறுறா. அவள் அதை பூசிக்கொள்ளும் தகுதி உள்ளவர் கிருஷ்ணனே என்று கூறி அந்த சந்தன கிண்ணத்தை இவர்கிட்ட கொடுத்துட்றா. இதனால் மகிழ்ச்சி அடைந்த பகவான் அவளை சந்திர சுந்தர ஸ்வரூபியாகி ஆக்கிவிட்டார். தனுர் யாகம். பின்னர் தனுர் யாகம் நடக்கும் இடத்திற்கு அடைய அங்கிருந்த பெரிய தனுசை கையில் எடுத்து நாணேற்றி ஒடித்திட அனைவரும் கிருஷ்ணரின் அழகையும் வீர செயலையும் கண்டு பிரமித்து நின்றனர். இவ்வாறு கிருஷ்ணன் அங்கு சேர்ந்த வில்லை ஒடித்து செய்தி அறிந்த கம்சன் மல்யுத்த ஏற்பாடுகளை செய்ய உத்தரவிட்டான். மக்கள் கூடினர், வாத்தியங்கள் முழங்கின. கம்சன் மந்திரி பிரதானிகளோடு நண்பர்கள் புடைசூழ சிம்மாசனத்தில் வீற்றிருந்தான். நந்தகோபரும் கோபாலர்களும் கம்சனுக்கு காணிக்கை செலுத்திவிட்டு அருகில் அமர்ந்தனர். மல்யுத்த வீரர்கள் சானுரன், முஷ்டிகள் சலன் ஆகியோர் மேடையை அடைந்தனர். அடுத்த ஒரு பதிவில் குவாலய பீடம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.